ஹாய், ஹலோ, வணக்கம். நான் தான் உங்கள் Arul prathi. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ இன்றைக்கி எடுக்கலை, நேற்று எடுத்திருந்த வீடியோ. நேற்று இந்த வேலையை முடிக்கிறதோட எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகிட்டு, அதனால் நைட்டே ஒரு 12 மணி போல் ஹாஸ்பிட்டல் போயிருந்தேன். நான் எப்போவுமே செக் பண்ணுற ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போய் பார்த்துட்டு அவங்க வந்து அட்மிட் பண்ணணும்னு சொல்லியிருந்தாங்க. அங்கே அட்மிட் ஆகிட்டு இன்றைக்கி நைட் ஆகிடுச்சி டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர்றதுக்கு. இப்போ தான் வந்திருக்கேன். இப்போ உடம்பு நல்லா இருக்குது. அதனால் நேற்று எடுத்திருந்த வீடியோவை இன்றைக்கி அப்லோட் பண்ணிடுவோன்னு பண்ணிகிட்ருக்கேன். நேற்று என்ன வீடியோ எடுத்திருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, கிச்சனை வந்து எண்ணெய் பிசுப்பாக இருந்துச்சு, செவரெலாம் கொஞ்சம் டேட்டியாக இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் வந்து ஸ்டிக்கர் வாங்கியிருந்தேன். அந்த இதை வச்சு அரேஞ்ச் பண்ணி ஓட்டுறேன். எப்படி இருக்குன்னு கடைசியாக ஃபுல்லாக வீடியோ பார்த்துட்டு கமெண்டில் கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். நேற்று போட்டிருந்த வீடியோவுக்கு கமெண்ட்டுக்கு ரீப்ளை பண்ணிடலாமா? டாக்டர் என்ன சொன்னாங்க அக்கா, ஐஎம் பிரியா, சேஃபாக இருங்க அக்கான்னு சொன்னாங்க. எனக்கு வந்து எதனால் வயிறு வலிக்குன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு நஞ்சு கொடி வந்து கொஞ்சம் கீழே இறங்கி இருக்குன்னு சொன்னாங்க. அதனால தான் எனக்கு வந்து பெயின் இருந்துச்சு, வேறு ஒன்றும் இல்லை. டெலிவரி டேட் எப்போன்னு கேட்டிருக்காங்க. எனக்கு வந்து நவம்பர் மாதம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். இன்றைக்கி இந்த வீடியோ தான். என் வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் கமெண்ட் சொல்லுங்கள். நான் கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் ரீப்ளை கொடுத்துட்டே தான் இருப்பேன். இன்ஸ்டாவில் யாராவது பார்த்துருந்தீங்கன்னா பிடிச்சிருந்தா கண்டிப்பாக மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இதே மாதிரி எப்போவுமே லவ் அண்ட் சப்போர்ட் தாங்க. இன்றைக்கி வீடியோ தான். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். டாட்டா, பாய் பாய்.